இதயத்தை கீழே இறக்கி வைத்த காட்டுமிராண்டிகளின் கையில் இந்தியாவினுடைய ஆட்சி பொறுப்பு சிக்கிவிட்டது. ஒரு பத்தாண்டு காலத்தில் இந்த நாட்டின் கோபுர பெருமையை குட்டிச்சுவராக்கி இருக்கிறார் நரேந்திர மோடி. எல்லா தரப்பு மக்களினுடைய கனவிலும் கல்லறிந்து இந்தியா இன்றைக்கு வாழத் தகுதியுள்ள அற்ற நாடாக ஆளத்தகுதி என்ற மோடி இன்றைக்கு நிரூபித்திருக்கிறார்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ராமர் கோவில் பிரதிஷ்டை என்கிற பெயரால் ஒரு வெறுப்பரசியலை விதைக்கின்ற நாடாளுமன்றத்தின் பிரதமர் அந்த ராமர் பிரதிஷ்டை விழாவிற்கு குடியரசுத் தலைவரை திட்டமிட்டு புறக்கணிக்கிறார். எங்கள் தமிழ்நாட்டை திட்டமிட்டவர் பழிவாங்குகிறார். தமிழ் மொழியின் மீதும் இந்த இனத்தின் மீதும் அவருக்கு எதிர் ஏதோ ஏதோ ஒரு வகையில் ஒரு கருப்பும் வெறுப்பும் இருப்பதை என்னால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. கலைஞரை விமர்சிக்க கூடாதென்றோ நேருவை கேள்வி கேட்க கூடாதென்றோ nanjil sampath சொல்லவில்லை. ஆனால் இந்த மண்ணில் ஒரு நாகரிகம் அனுஷ்டிக்கப்பட்டு வந்திருக்கிறது. காலமாகி போன தலைவர்களை இந்த நாட்டில் விமர்சிக்கக்கூடிய மனோபாவம் ஒரு மனநோயாளிக்கு இருக்கலாமே தவிர ஒரு பிரதமருக்கு இருக்கக்கூடாது. இது தமிழ்நாட்டினுடைய மீட்சிக்காக மட்டும் நடைபெறுகிற தேர்தல் அல்ல. பன்முகத்தன்மை கொண்ட நம்முடைய இந்திய துணைக்கண்டத்தின் ஒரு பேரபாயம் சூழ்ந்திருக்கிறது. இந்தியாவை மீட்பதற்கான குருஷேத்திரம் இந்த யுத்தம். ஆயுதத்தை கீழே போடாத அர்ஜுனனை போல தூத்துக்குடி களத்தில் சகோதரி கனிமொழி நிற்கிறார். நாற்பது தொகுதிகளிலும் வென்றாக வேண்டும் என்று அண்ணன் ஸ்டாலின் விரும்புகிறார். அவருடைய விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டிய காலகட்டம் இந்த காலகட்டம். ஒரு காலை சுற்றிய பாசிசம் இன்றைக்கு கழுத்தை சுற்றுகிறது. இதயத்தை கீழே இறக்கி வைத்த காட்டுமிராண்டிகளின் கையில் இந்தியாவினுடைய ஆட்சி பொறுப்பு சிக்கிவிட்டது. ஒரு பத்தாண்டு காலத்தில் இந்த நாட்டின் கோபுர பெருமையை குட்டிச்சுவராக்கி இருக்கிறார் நரேந்திர மோடி.
எல்லா தரப்பு மக்களினுடைய கனவிலும் கல்லறிந்து இந்தியா இன்றைக்கு வாழத் தகுதியுள்ள அற்ற நாடாக ஆளத்தகுதியற்ற மோடி இன்றைக்கு நிரூபித்திருக்கிறார். ஒரு இருபத்தி மூன்று சர்வதேச பல்கலைக்கழகங்களில் டாக்டர் பட்டம் பெற்ற டாக்டர் மன்மோகன் சிங் ஒரு பழ வியாபாரியின் மகனாக பிறந்தவர். நியூ எக்கனாமிக் பாலிசி, புதிய பொருளாதார கொள்கைக்கு முகம் தந்த பேரறிஞர். அவர் பத்தாண்டு காலம் இந்த மண்ணில் பிரதமராக இருந்த பொழுது நூற்றி பதினேழு பத்திரிகையாளர்கள் சந்திப்பை அவர் நடத்தியிருக்கிறார். இந்த பத்தாண்டு காலத்தில் மோடி இதுவரைக்கும் பத்திரிகையாளர்களை சந்தித்ததில்லை. The house, பாராளுமன்றத்திற்கே ஹவுஸ் என்றுதான் பெயர். அவர் நாடாளுமன்றத்திற்கே வருவதில்லை. அடுத்த வேளை உணவிற்கு ஆலாய் பிறக்கின்ற ஒரு நாற்பது கோடி ஏழைகள் வாழுகிற ஒரு நாட்டில் நாயும் நலங்கெட்ட பன்றியும் குடியிருக்கின்ற சாக்கடை ஓரத்தில் ஒரு குடிசை அமைத்துக் கொள்வதற்கு வக்கில்லாத ஏழைகள் வாழுகிற நாட்டில் த சென்ட்ரல் விஸ்டா என்கிற பெயரில் ஒரு புதிய நாடாளுமன்றத்தை அவர் திட்டமிட்டே கட்டுகிறார். இந்தியாவின் பன்முகத்தன்மையை பாழாக்கி இந்திய ஜனநாயகத்தை சிரச்சேதம் செய்து ஒரு அதிபராக வேண்டும் என்கிற ஆசையோடு இந்த நாட்டு மக்களை பலி கொடுக்கக்கூடிய ஒரு மிலேச்சன் இந்த தேசத்தின் பிரதமர். நான் உலகத்தில் பல நாடுகளுக்கு சென்று வந்திருக்கிறேன். இந்தியாவில் இருந்ததை இருப்பதை போன்ற வனப்பும் வசீகரமும் வலிமையும் உள்ள பாராளுமன்ற கட்டிடம் உலகத்தில் வேற எந்த நாட்டிலும் இல்லை. அந்த பாராளுமன்ற கட்டிடம் இருக்கிற பொழுதே இன்னொரு பாராளுமன்றத்தை கட்டுகிறார். அங்கே குருமகா சன்னிதானங்களுக்கு அந்த பாராளுமன்றத்திற்குள் நுழைவதற்கு வாய்ப்பு. ஆனால் இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் பழங்குடி இன வகுப்பை சார்ந்த திரௌபதி முர்முக்கு திரௌபதி முர்முக்கு வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவரையே தலைவரையே ஆறாவது விரலாக அலட்சியப்படுத்துகிறார்.
ராமர் கோவில் பிரதிஷ்டை என்கிற பெயரால் ஒரு வெறுப்பரசியலை விதைக்கின்ற நாடாளுமன்றத்தின் பிரதமர் அந்த ராமர் பிரதிஷ்டை விழாவிற்கு குடியரசுத் தலைவரை திட்டமிட்டு புறக்கணிக்கிறார். எங்கள் தமிழ்நாட்டை திட்டமிட்டவர் பழிவாங்குகிறார். தமிழ் மொழியின் மீதும் இந்த இனத்தின் மீதும் அவருக்கு எதிர் ஏதோ ஏதோ ஒரு வகையில் ஒரு கருப்பும் வெறுப்பும் இருப்பதை என்னால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. குலசேகரப்பட்டினத்தில் ஏவுகணை தளத்தை அமைக்கின்ற நிகழ்வில் எங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் என்ற தகுதியோடு இந்த மேடைக்கு வந்ததற்கு பிறகு அவருடைய பெயரை உச்சரிப்பதற்கு உன்னுடைய நாக்குக்கு தகுதி இல்லாமல் போயிற்று. nanjil sampath கேட்கிறேன், அடுத்தவனுடைய இருப்பை ஒத்துக்கொள்வதற்கு பெயர்தான் ஜனநாயகம். Democracy means discussion. நீங்கள் எந்த விவாதத்திற்கும் தயாராக இல்லை. ஏழை எளிய மக்கள் வாழுகிற ஒரு நாட்டில் இப்படி ஒரு காஸ்ட்லி பிரைம் மினிஸ்டர், இப்படி ஒரு விலை உயர்ந்த பிரதமரை இந்த நாடு இன்றைக்கு பார்க்கிறது. ஒரு பதினோரு ஆண்டு காலம் இந்தியாவின் விடுதலைக்காக நைனிட்டால் சிறையில் தவம் இருந்த நேருவின் மீது கல்லறிகிறார்கள். கனவுகள் காணுகிற கால் சட்டை பருவத்தில் இருந்து கண்ணை மூடுகிற காலம் வரை களத்தில் நின்ற காவிய கலைஞரின் மீது இன்றைக்கு கல்லறிகிறார்கள். கலைஞரை விமர்சிக்க கூடாதென்றோ நேருவை கேள்வி கேட்க கூடாதென்றோ nanjil sampath சொல்லவில்லை. ஆனால் இந்த மண்ணில் ஒரு நாகரிகம் அனுஷ்டிக்கப்பட்டு வந்திருக்கிறது. காலமாகி போன தலைவர்களை இந்த நாட்டில் விமர்சிக்கக்கூடிய மனோபாவம் ஒரு மனநோயாளிக்கு இருக்கலாமே தவிர ஒரு பிரதமருக்கு இருக்கக்கூடாது. நீ என்ன செய்தாய்? நீ பேரிடரும் பெரும் வெள்ளமும் வந்ததற்கு பிறகு மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இங்கே வந்தார், பார்வையிட்டார், பறந்து சென்றார்.
மத்திய அரசாங்கத்தின் சார்பில் குழுக்கள் வந்தன, பார்வையிட்டன. தமிழ்நாடு அரசு நிவாரண நடவடிக்கைகளை மிகச் சிறப்பாக செய்கிறது என்று அண்ணன் ஸ்டாலின் அரசுக்கு ஒரு பாராட்டை கொடுத்து விட்டவர்கள் போனார்கள். நிதியை நிதியினுடைய ஆனா ஆவண்ணாவை தெரியாத நீட்டி முழக்குகிற நிர்மலா சீதாராமன் வந்தார், பார்வையிட்டார், பறந்து சென்றார். என் பெருமைக்குரிய வாக்காளர்களே, டிசம்பர் திங்கள் பத்தொன்பதில் அண்ணன் ஸ்டாலின் டெல்லி சென்றார். இரவு ஏழரை மணிக்கு பிரதமரை அவருடைய இல்லத்தில் சந்தித்தார். பாதிக்கப்பட்ட என் தமிழ்நாட்டு மக்களுக்கு உதவுங்கள் என்று கண்ணீர் மல்க கேட்டார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாடாளுமன்ற குழு தலைவர் அண்ணன் டி ஆர் பாலு தன்னுடைய உயரத்தை மறந்து கனிமொழி போன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை அழைத்துக் கொண்டு எல்லா அதிகாரிகளையும் தனதாக்கி எல்லா அதிகாரங்களையும் தனதாக்கிக் கொள்ள துடிக்கின்ற உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அவருடைய இல்லத்தில் சந்தித்து எங்களுக்கு நிதி தாருங்கள் என்று கேட்டார். என் பெருமைக்குரியவர்களே, நான் இந்த மேடைக்கு வருகிற நேரம் வரையிலும் ஒரு காசு தமிழ்நாட்டிற்கு வரவில்லை. ஒரு குடிகார கணவனோடு குடும்பம் நடத்துகின்ற ஒரு இல்லறத் தலைவி குழந்தைகள் பசியை தாங்கிக் கொள்ளாமல் தன்னுடைய கழுத்தில் கிடக்கின்ற தாலியை விற்று அந்த குழந்தையின் பசியை போக்குவதைப் போல நிதி பற்றாக்குறையில் நிலை தடுமாறுகிற அண்ணன் ஸ்டாலின் அரசு பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவருக்கும் ஆறாயிரம் ரூபாய் இன்றைக்கு வழங்கி இருக்கிறது என்றால் அண்ணன் ஸ்டாலினை வானம் இன்றைக்கு வழிமொழிகிறது. தொடர்ந்து தமிழ்நாட்டை முதல் இடத்தில் வைப்பதற்கான ஒரு ஏழு அம்சங்களை அடிப்படையாக வைத்துக் கொண்டொரு நிதிநிலை அறிக்கையை தங்கம் தென்னரசு அவர்கள் தாக்கல் செய்திருக்கிறார்கள். வருகிற காலத்தில் பள்ளத்தில் இருக்கிற தமிழகம் சமவெளிக்கு வரும். இருட்டில் இருக்கிற மக்கள் வெளிச்சத்திற்கு வருவார்கள். பழமையின் மடியில் இருக்கிற மக்கள் புதுமை உலகத்தில் சஞ்சரிப்பார்கள். அப்படி ஒரு நம்பிக்கையை இந்த நிதிநிலை அறிக்கை தந்திருக்கிறது. அண்ணன் ஸ்டாலின் எழுபத்தி இரண்டாவது அகவையில் காலெடுத்து வைக்கின்றார். அவர் எழுபதை எட்டுவதற்கு முன்னாலேயே இமயத்தை எட்டிவிட்டார்.
அவர் சிந்தும் மழைத்துளியைப் போல சிறந்தவர், திருப்புகழ் சந்தம் போல தித்திப்பவர், யானை தந்தம் போல உயர்ந்தவர், தங்கம் போல் விளைந்தவர். எழுபது வயதிலும் முந்தா நாள் பிறந்த குழந்தையின் முகத்தைப் போல் அவருடைய முகம் இன்றைக்கும் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து எமர்ஜென்சிக்கு பிறகு எழுபத்தி ஏழில் ஜனநாயகம் பங்கப்படுத்தப்பட்ட காலகட்டத்தில் ஜனநாயகத்தை மீட்பதற்காக அன்றைக்கு தேசிய அரசியலில் கலைஞர் கால் வைத்து அன்றைக்கு ஜனநாயகத்தை மீட்டு தந்தார். இன்றைக்கு ஜனநாயகமே இல்லை. Today grave threats to democracy. ஜனநாயகத்தின் எல்லா அம்சங்களும் ஊறுகாய் பானைக்குள் போடப்பட்டு விட்டது. இந்த பூனைக்கு யார் மணி கட்டுவது? இந்திய அரசியலில் எல்லோரும் யோசிக்கிறார்கள். ஒரு தேசிய அளவில் இருக்கிற கட்சியின் தலைவர் தான் இந்த முயற்சிக்கு முகம் தந்திருக்க வேண்டும். எனக்கு தெரிந்து இந்திய அரசியலில் இந்தியாவில் இருக்கிற ஒரு பிரச்சனைக்கு ஒரு தேசிய அரசியலில் இருக்கிற தலைவர் முகம் தருவதற்கு முன்னாலேயே ஒரு மாநில அரசியலுக்கு தலைமை தாங்குகிற தலைவர் அதற்கு முகம் தந்தது மட்டுமல்ல, இந்தியா கூட்டணிக்கு அகரம் எழுதியவர் அன்னை தமிழகத்தின் முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின். இடதுசாரிகளையும் காங்கிரஸையும் இன்றைக்கு ஒரே நேர்கோட்டில் அவர் சந்திக்க வைத்தார். முரண்பட்டு நின்ற ஆம் ஆத்மியும் காங்கிரசும் இன்றைக்கு உடன்பாடு வைத்துக் கொண்டு விட்டது. பிரதமர் நாற்காலிகளை உற்பத்தி செய்து தரக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷ் யாதவ் காங்கிரஸ் கட்சியோடு இன்றைக்கு உடன்பாடு செய்து விட்டார். இந்தியா கூட்டணி நாளைக்கு வெல்லும். வெல்லுமானால் அந்த வெல்லுவதற்கு வித்தாக இருந்தவன், விதையாக விழுந்தவன் திமுகவின் தலைவன் மு க ஸ்டாலின் என்று உலகம் எங்கள் தலைவனை ஒப்புக்கொள்ளும்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.